தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை, November nineteen ninety. Ready for hardwares dictation. மேம்பாட்டு வாரவிழாவை ஒட்டி வானொலியில் கிடைத்தமை கிராமங்களின் வளர்ச்சியை அமைந்துள்ளது. கிராமங்கள் முன்னேற்றம் கண்டாலன்றி விடுதலையை செய்து கொள்கிற தன் நிறைவு அன்றைக்குத்தான் கிராம ராஜ்ய வலியுறுத்தினார். மேம்பாட்டு திட்டம் துவக்கப்பட்டு நிறைவேற்றவில்லை, பெறவில்லை என்றே உதவிடும் ஒப்புக்கொள்ளத்தான் சமுதாய திட்ட அவர்களுக்குள்ள முன்வந்து அனைத்து அபிவிருத்திகளை வசதி வாய்ப்பு விளக்கப்பட்டு மறுமலர்ச்சிக்கு ஊராட்சி மன்றங்கள், பள்ளிக்கூடங்கள் வேளாண்மை அபிவிருத்தியில்தான் வளம் பெறும் என்ற பசுமை புரட்சியில் வளர்ச்சி திட்டங்களை மிக அவசியமாகும். அம்பேத்கார் எல்லையிலுள்ள வசிக்கும் பகுதியான சரியான முறையில் தெருவிளக்குகளும் பராமரிக்கப்படாததால் தரப்படவில்லை. குறைகளைப் பற்றி எந்த நடவடிக்கையும் நகர்ப்பகுதியிலுள்ள நிவர்த்தி.
November nineteen ninety. Sredi. நண்பர்களே, சமுதாய மேம்பாட்டு வார விழாவை ஒட்டி வானொலியில் உங்களிடம் பேசும் வாய்ப்பு கிடைத்தமை குறித்து மகிழ்ச்சி அடைகிறேன். நாட்டின் எதிர்காலம் கிராமங்களின் வளர்ச்சியை பொறுத்தே அமைந்துள்ளது. கிராமங்கள் முன்னேற்றம் கண்டாலன்றி உண்மையான பொருளாதார விடுதலையை அனுபவிக்க இயலாது. சிறு கிராமம் கூட தனது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கிற நிலைமை என்றைக்கு ஏற்பட்டு தன் நிறைவு பெறுகிறதோ அன்றைக்குத்தான் பொருளாதார விடுதலையை பெற்றதாக கருதலாம். காந்தியடிகள் கிராம ராஜ்யம் ஏற்பட வேண்டுமென்று வலியுறுத்தினார். நாடு முழுவதும் சமுதாய மேம்பாட்டு திட்டம் துவக்கப்பட்டு இன்றைக்கு ஆண்டுகள் பல ஆகியும் இன்னமும் காந்திஜி அன்றைக்கு கண்ட கனவு நிறைவேறவில்லை. அரசியல் விடுதலையை பெற்ற நாம் இன்னமும் பொருளாதார அடிப்படையில் விடுதலையை பெறவில்லை என்றே சொல்ல வேண்டும். எனவே கிராம முன்னேற்றத்திற்கு உதவிடும் சமுதாய மேம்பாட்டு திட்டத்தின் வேகம் போதாது என்பதை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டியிருக்கிறது. சமுதாய திட்ட பணிகளை தீவிரப்படுத்த காந்திஜி பிறந்த நாள் ஆன இன்று முதல் விழாவினை மாநிலம் முழுவதும் கொண்டாட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மக்களிடையே அவர்களுக்குள்ள பிரச்சினைகளை உணரச் செய்வது, அவற்றுக்கு தீர்வு காணத்தக்க பணிகளில் அவர்களே முன் வந்து ஈடுபடச் செய்வது, கிராமப்புறங்களில் அனைத்து அபிவிருத்திகளை ஏற்படுத்திக் கொள்ளும் வசதி வாய்ப்பு மற்றும் சக்தியை அவர்கள் அடைய செய்வதே இத்திட்டத்தின் அடிப்படை நோக்கமாகும். நோக்கங்கள் கிராம மக்களிடையே தெளிவாக விளக்கப்பட்டு அவர்களும் அவற்றை நன்கு உணர்ந்து கொண்டால் அதுவே விழாவின் வெற்றி எனலாம். அந்த அடிப்படையில்தான் சமுதாய மேம்பாட்டு நான்காவது விழாவினை ஊராட்சி ஒன்றியம், மாவட்டம், மாநிலம் ஆகிய மூன்று நிலைகளில் கொண்டாட அரசு முயற்சிக்கிறது. சமுதாய மறுமலர்ச்சிக்கு அடிப்படை ஊராட்சி மன்றங்கள், பள்ளிக்கூடங்கள் மற்றும் கூட்டுறவுச் சங்கங்களாகும். இவற்றை அநேகமாக நமது கிராமங்கள் எல்லாமே பெற்றுள்ளன. தமிழ்நாட்டின் பொருளாதாரம் வேளாண்மையை அடிப்படையாக கொண்டது. வேளாண்மை அபிவிருத்தியில்தான் கிராமங்கள் வளம் பெறும் என்ற அடிப்படையில்தான் அரசு பயிர் வளர்ச்சியில் அதிக ஆர்வம் காண்பித்து வருகிறது. பசுமை புரட்சியில் வெற்றி கண்டோம். அடுத்து மேம்பாட்டு வளர்ச்சி திட்டங்களை உருவாக்கி அவற்றில் முழுமையாக வெற்றி காண்பது மிக அவசியமாகும். அம்பேத்கர் நகரிலுள்ள மக்கள் பொது நல மன்றத்தின் தலைவரிடமிருந்து செங்குன்றம் ஊராட்சியின் நிர்வாக அலுவலருக்கு ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தேதியிட்டு எழுதும் கடிதம். ஐயா, செங்குன்றம் ஊராட்சி எல்லையிலுள்ள நாங்கள் வசிக்கும் பகுதியான அம்பேத்கர் நகரில் சாலைகள் சரியான முறையில் பராமரிக்கப்படாததால் மிகவும் மோசமான நிலையில் இருக்கிறது. தெரு விளக்குகளும் சரியான முறையில் பராமரிக்கப்படாததால் இரவில் அந்த சாலைகளில் நடந்து செல்வதே கஷ்டமாக இருக்கிறது. குடிநீர் வசதியும் சரியாக செய்து தரப்படவில்லை. மேற்படி குறைகளைப் பற்றி இதற்கு முன்பு எங்கள் மன்றத்தின் சார்பாக பலமுறை கடிதங்கள் எழுதியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆகவே தாங்களாவது இதில் தங்களுடைய மேலான கவனத்தை செலுத்தி எங்கள் நகர பகுதியிலுள்ள குறைகளை நிவர்த்தி செய்து தரும்படி எங்கள் நகர பகுதி மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். தங்கள் நம்பிக்கையுள்ள November nineteen ninety.
Increasing speed.
நண்பர்களே, சமுதாய மேம்பாட்டு வார விழாவை ஒட்டி வானொலியில் உங்களிடம் பேசும் வாய்ப்பு கிடைத்தமை குறித்து மகிழ்ச்சி அடைகிறேன். நாட்டின் எதிர்காலம் கிராமங்களின் வளர்ச்சியை பொறுத்தே அமைந்துள்ளது. கிராமங்கள் முன்னேற்றம் கண்டாலன்றி உண்மையான பொருளாதார விடுதலையை அனுபவிக்க இயலாது. சிறு கிராமம் கூட தனது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கிற நிலைமை என்றைக்கு ஏற்பட்டு தன் நிறைவு பெறுகிறதோ அன்றைக்குத்தான் பொருளாதார விடுதலையை பெற்றதாக கருதலாம். காந்தியடிகள் கிராம ராஜ்யம் ஏற்பட வேண்டுமென்று வலியுறுத்தினார். நாடு முழுவதும் சமுதாய மேம்பாட்டு திட்டம் துவக்கப்பட்டு இன்றைக்கு ஆண்டுகள் பல ஆகியும் இன்னமும் காந்திஜி அன்றைக்கு கண்ட கனவு நிறைவேறவில்லை. அரசியல் விடுதலையை பெற்ற நாம் இன்னமும் பொருளாதார அடிப்படையில் விடுதலையை பெற இல்லை என்றே சொல்ல வேண்டும். எனவே கிராம முன்னேற்றத்திற்கு உதவிடும் சமுதாய மேம்பாட்டு திட்டத்தின் வேகம் போதாது என்பதை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டியிருக்கிறது.
சமுதாய திட்ட பணிகளை தீவிரப்படுத்த காந்திஜி பிறந்த நாள் ஆன இன்று முதல் விழாவினை மாநிலம் முழுவதும் கொண்டாட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மக்களிடையே அவர்களுக்குள்ள பிரச்சினைகளை உணரச் செய்வது, அவற்றுக்கு தீர்வு காணத்தக்க பணிகளில் அவர்களே முன்வந்து ஈடுபட செய்வது, கிராமப்புறங்களில் அனைத்து அபிவிருத்திகளை ஏற்படுத்திக் கொள்ளும் வசதி வாய்ப்பு மற்றும் சக்தியை அவர்கள் அடைய செய்வதே இத்திட்டத்தின் அடிப்படை நோக்கமாகும். நோக்கங்கள் கிராம மக்களிடையே தெளிவாக விளக்கப்பட்டு அவர்களும் அவற்றை நன்கு உணர்ந்து கொண்டால் அதுவே விழாவின் வெற்றி எனலாம். அந்த அடிப்படையில்தான் சமுதாய மேம்பாட்டு நான்காவது விழாவினை ஊராட்சி ஒன்றியம், மாவட்டம், மாநிலம் ஆகிய மூன்று நிலைகளில் கொண்டாட அரசு முயற்சிக்கிறது. சமுதாய மறுமலர்ச்சிக்கு அடிப்படை ஊராட்சி மன்றங்கள், பள்ளிக்கூடங்கள் மற்றும் கூட்டுறவுச் சங்கங்களாகும். இவற்றை அநேகமாக நமது கிராமங்கள் எல்லாமே பெற்றுள்ளன. தமிழ்நாட்டின் பொருளாதாரம் வேளாண்மையை அடிப்படையாக கொண்டது. வேளாண்மை அபிவிருத்தியில்தான் கிராமங்கள் வளம் பெறும் என்ற அடிப்படையில்தான் அரசு பயிர் வளர்ச்சியில் அதிக ஆர்வம் காண்பித்து வருகிறது. பசுமை புரட்சியில் வெற்றி கண்டோம். அடுத்து மேம்பாட்டு வளர்ச்சி திட்டங்களை உருவாக்கி அவற்றில் முழுமையாக வெற்றி காண்பது மிக அவசியமாகும். அம்பேத்கர் நகரிலுள்ள மக்கள் பொது நல மன்றத்தின் தலைவரிடமிருந்து செங்குன்றம் ஊராட்சியின் நிர்வாக அலுவலருக்கு ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தேதியிட்டு எழுதும் கடிதம். ஐயா, செங்குன்றம் ஊராட்சி எல்லையில் உள்ள நாங்கள் வசிக்கும் பகுதியான அம்பேத்கர் நகரில் சாலைகள் சரியான முறையில் பராமரிக்கப்படாததால் மிகவும் மோசமான நிலையில் இருக்கிறது. தெரு விளக்குகளும் சரியான முறையில் பராமரிக்கப்படாததால் இரவில் அந்த சாலைகளில் நடந்து செல்வதே கஷ்டமாக இருக்கிறது. குடிநீர் வசதியும் சரியாக செய்து தரப்படவில்லை. மேற்படி குறைகளைப் பற்றி இதற்கு முன்பு எங்கள் மன்றத்தின் சார்பாக பலமுறை கடிதங்கள் எழுதியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆகவே தாங்களாவது இதில் தங்களுடைய மேலான கவனத்தை செலுத்தி எங்கள் நகர பகுதியிலுள்ள குறைகளை நிவர்த்தி செய்து தரும்படி எங்கள் நகர பகுதி மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். தங்கள் நம்பிக்கையுள்ள.